Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா. ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தென்னிந்திய திரையுலகில் 90களில் முன்னணி நட்சத்திரமாக வலம் வந்தவர் நடிகை சௌந்தர்யா. நடிப்பின் மீது இருந்த தீராத காதலால் மருத்துவ படிப்பை பாதியில் விட்டுவிட்டு சினிமாவில் நடிக்க தொடங்கினார். சினிமாவில் அறிமுகமாகி ரஜினிகாந்த், விஜயகாந்த், அமிதாப் பச்சன் போன்ற உச்ச நட்சத்திரங்களுடன் நடித்து புகழின் உச்சிக்கே சென்றார். அந்த சமயத்தில் ஏராளமான ரசிகர் பட்டாளத்தை கொண்டிருந்த சௌந்தர்யா யாரும் எதிர்பாராத சமயத்தில் 2004 நடந்த விமான விபத்தில் உயிரிழந்தார். இந்த செய்தி ஒட்டுமொத்த சினிமா உலகையும் உலுக்கியது. ஊடகங்கள் வெளியிட்ட செய்தியின்படி பாஜக ஆதரவாளராக இருந்த சௌந்தர்யா தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளரை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். அதன்படி கடந்த 2004 ஏப்ரல் 17ஆம் தேதியன்று சௌந்தர்யாவும் அவரது சகோதரரும் கரீம்நகருக்கு தனி விமானத்தில் வந்தபோது இந்த விபத்து அரங்கேறியதாக சொல்லப்பட்டது. இந்த கோர விபத்தில் சௌந்தர்யாவின் சகோதரர் அமர்நாத்தும் உயிரிழந்தார். உயிரிழக்கும் போது சௌந்தர்யா கர்ப்பமாக இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் நடந்து 21 ஆண்டுகள் ஆகின்ற நிலையில் நடிகை சௌந்தர்யாவின் மரணம் விபத்தல்ல, அது கொலை. இதில் தெலுங்கு நடிகர் மோகன் பாபுவுக்கு தொடர்பு இருக்கிறது என வெளியாகியுள்ள தகவல்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர மாநிலம் கம்மம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சிட்டிமல்லு. இவர் தனது புகாரில் நடிகை சௌந்தர்யாவின் மரணம் விபத்தால் நடந்தது இல்லை, அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சௌந்தர்யாவுக்கு ஜல்பள்ளி கிராமத்தில் 6 ஏக்கர் கெஸ்ட் ஹவுஸ் உள்ளது. அந்த வீட்டை வாங்க மோகன் பாபு முயற்சித்திருக்கிறார். ஆனால் அந்த வீட்டை விற்பனை செய்ய சௌந்தர்யாவின் சகோதரர் அமர்நாத் மறுத்திருக்கிறார். இதனால் இரு தரப்புக்கும் இடையே தகராறு மூண்டுள்ளது. ஒரு கட்டத்தில் அமர்நாத் மீது ஆத்திரமடைந்த மோகன் பாபு பெங்களூருவில் இருந்து தெலுங்கானா கட்சி பிரச்சாரத்திற்கு வந்த அவரை சாட்சி கிடைக்காதபடி ஹெலிகாப்டர் விபத்தில் கொலை செய்துள்ளார். அதன் பிறகு ஜல்பள்ளியில் உள்ள 6 ஏக்கர் கெஸ்ட் ஹவுஸை சட்டவிரோதமாக அனுபவித்து வருகிறார் என சிட்டிமல்லு தனது புகாரில் தெரிவித்துள்ளார். இந்த நில அபகரிப்பு விவகாரத்தில் மோகன் பாபுவை அழைத்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும், இந்த புகாரால் தனக்கு மோகன் பாபு தரப்பிடமிருந்து மிரட்டல் வரலாம் என கூறி தனக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். ஏற்கனவே குடும்ப சண்டைகளால் தவித்து வரும் மோகன் பாபுவுக்கு இந்த பிரச்சனை மிகப்பெரிய தலைவலியை கொடுத்துள்ளது. ஆனால் இது தொடர்பாக உறுதியான தகவல் எதுவும் இதுவரை வெளிவரவில்லை. அதே நேரம் 21 ஆண்டுகள் கழித்து நடிகை சௌந்தர்யாவின் மரணம் குறித்து வெளியாகியுள்ள தகவலால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.